அஇஅதிமுக பொதுச் செயலாளர் செல்வி ஜெயலலிதா ஐந்தாவது முறையாக தமிழக முதலமைச்சராக இன்று பதவியேற்றுக் கொண்டார். சென்னை பல்கலைக்கழக நூற்றாண்டு விழா மண்டபத்தில் நடைபெற்ற பிரம்மாண்ட விழாவில் அவருக்கு தமிழக ஆளுநர் டாக்டர் கே ரோசையா பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். முதலமைச்சராக செல்வி ஜெயலலிதா பதவியேற்றுக் கொண்டபோது மண்டபத்தில் இருந்தவர்கள் எழுந்து நின்று கரவொலி எழுப்பி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் செல்வி ஜெ ஜெயலலிதா கழக சட்டமன்ற கட்சி தலைவராக நேற்று தேர்ந்தெடுக்கப்பட்டதை அடுத்து அவரை முதலமைச்சராக நியமித்து புதிய அமைச்சரவையை அமைக்குமாறு தமிழக ஆளுநர் டாக்டர் கே ரோசையா அழைப்பு விடுத்தார். இதனைத் தொடர்ந்து செல்வி ஜெயலலிதா ஆளுநரை சந்தித்து தமது அமைச்சரவை பட்டியலை வழங்கினார். இதன் தொடர்ச்சியாக சென்னை பல்கலைக்கழக நூற்றாண்டு விழா மண்டபத்தில் பதவியேற்பு விழா இன்று நடைபெற்றது. இதற்காக நூற்றாண்டு விழா மண்டபம் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. முதலமைச்சராக பதவியேற்பதற்காக செல்வி ஜெயலலிதா காலையில் போயஸ் கார்டன் இல்லத்திலிருந்து புறப்பட்டு பத்து ஐம்பத்தி எட்டு மணிக்கு பதவியேற்பு விழா நடைபெறும் சென்னை பல்கலைக்கழக நூற்றாண்டு விழா மண்டப வளாகத்திற்கு வருகை தந்தார். அப்போது அங்கு திரண்டிருந்த பல்லாயிரக்கணக்கானோர் விண்ணதிர வாழ்த்து கோஷம் எழுப்பினர். விழா நடைபெறும் மண்டபத்திற்கு முதலமைச்சராக பதவியேற்க வருகை தந்த செல்வி ஜெயலலிதாவை அரசு தலைமைச் செயலாளர் திரு கே ஞானதேசிகன், அரசு ஆலோசகர் திருமதி ஷீலா பாலகிருஷ்ணன், திரு ஓ பன்னீர்செல்வம், திரு நத்தம் ஆர் விஸ்வநாதன் உள்ளிட்டோர் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். பின்னர் விழா மேடைக்கு சென்ற செல்வி ஜெயலலிதா மண்டபத்தில் இருந்தவர்களை நோக்கி வணக்கம் தெரிவித்தார். அப்போது அங்கிருந்தவர்கள் உற்சாக மிகுதியால் எழுப்பிய கரவொலியும் வாழ்த்து கோஷமும் மண்டபம் முழுவதும் எதிரொலித்தது. செல்வி ஜெயலலிதாவை தொடர்ந்து வருகை தந்த ஆளுநர் டாக்டர் கே ரோசையாவை அரசு தலைமைச் செயலாளர் திரு கே ஞானதேசிகன் மலர்கொத்து வழங்கி வரவேற்றார். இதன் பின்னர் விழா மேடைக்கு சென்ற ஆளுநரை செல்வி ஜெயலலிதா பூங்கொத்து வழங்கி வரவேற்றார். இதனையடுத்து பதவியேற்பு நிகழ்ச்சி தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து தமது அமைச்சரவையில் இடம்பெறும் அமைச்சர்களை ஆளுநருக்கு செல்வி ஜெயலலிதா அறிமுகம் செய்து வைத்தார். இதன் பின்னர் நாட்டுப்பண் மற்றும் தமிழ்தாய் வாழ்த்து இசைக்கப்பட்டது.
இதனைத் தொடர்ந்து விழா தொடங்குவதற்கான அனுமதியை தலைமைச் செயலர் கோரியதைத் தொடர்ந்து பதவியேற்பு விழா தொடங்கியது. ஐந்தாவது முறையாக தமிழக முதலமைச்சராக செல்வி ஜெயலலிதா பதவியேற்றுக் கொண்டார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு ஆளுநர் டாக்டர் கே ரோசையா பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் தமிழில் செய்து வைத்தார்.
ஜே ஜெயலலிதா என்னும் நான்.
ஜே ஜெயலலிதா என்னும் நான் சட்டப்படி அமைக்கப்பெற்ற இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் மாறாப்பற்றும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் ஒப்பில்லாத முழு முதல் ஆட்சியையும் ஒருமையையும் நிலைநிறுத்துவேன் என்றும், தமிழ்நாட்டு அரசின் முதலமைச்சராக உண்மையாகவும் உளச்சான்றின்படியும் என் கடமைகளை நிறைவேற்றுவேன் என்றும், அரசியலமைப்பிற்கும் சட்டத்திற்கும் இணங்க அச்சமும் ஒரு தலை சார்பும் இன்றி விருப்பு வெறுப்பை விலக்கி பலதரப்பட்ட மக்கள் அனைவருக்கும் நேர்மையானதை செய்வேன் என்றும் ஆண்டவன் மீது ஆணையிட்டு உறுதிமொழிகிறேன்.
ஜே ஜெயலலிதா என்னும் நான்.
ஜே ஜெயலலிதா என்னும் நான் தமிழ்நாட்டு அரசின் முதலமைச்சர் என்ற முறையில் எனது கவனத்துக்குள்ளாவதும் தெரிய வருவதுமான எந்த பொருளையும் முதலமைச்சரின் கடமைகளை உரியவாறு நிறைவேற்ற தேவையான அளவுக்கன்றி ஒருவரிடமோ பலரிடமோ நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ அறிவிக்கவோ வெளிப்படுத்தவோ மாட்டேன் என்று ஆண்டவன் மீது ஆணையிட்டு உறுதிமொழிகிறேன். சட்ட
முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்ட செல்வி ஜெயலலிதாவுக்கு ஆளுநர் மலர்கொத்து வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். அப்போது மண்டபத்தில் கூடியிருந்தவர்கள் கரவொலியுடன் வாழ்த்து கோஷம் எழுப்பினர்.
பதவியேற்பு விழாவின் நிறைவாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மற்றும் அமைச்சர்கள் ஆளுநருடன் குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். இந்த பதவியேற்பு விழாவில் மத்திய அமைச்சர் திரு பொன் ராதாகிருஷ்ணன், பாரதிய ஜனதா மூத்த தலைவர்கள் நடிகர் ரஜினிகாந்த், இசையமைப்பாளர் திரு இளையராஜா, சிவகுமார், கார்த்தி, பிரபு, விக்ரம் பிரபு உள்ளிட்ட திரையுலக பிரமுகர்கள், சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் திரு சரத்குமார் உள்ளிட்ட தோழமை கட்சி தலைவர்கள், தொழிலதிபர்கள், பத்திரிகையாளர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நாட்டுப்பண் இசைக்கப்பட்டதும் பதவியேற்பு நிகழ்ச்சி இனிதே நிறைவு பெற்றது. பின்னர் ஆளுநர் வழி அனுப்பி வைக்கப்பட்டார். விழாவிற்கு வந்திருந்தவர்களை நோக்கி இருகரம் கூப்பி முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நன்றி தெரிவித்தார்.